ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய முத்து திரைப்படம் ரீரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த திரைப்படத்தை காண வந்த டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் வந்து அடுத்த வருடம் சூப்பர் ஸ்டார் அவருடைய படையப்பா திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்ய போவதாகவும் அது சம்மந்தமான அப்டேட் விரைவில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா முத்து திரைப்படமே இப்போ ரீ ரிலீஸ் ஆகியிருந்தது சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது போக மீ நடிகை மீனா அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களை பற்றி மிக நிகழ்ச்சியாக பேசியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
RoBo
என்ன பார்க்குற? ஒரிஜினலாவே நான் வில்லன்.
அன்னைக்கு தேதியில பிறக்காதவங்க கூட இன்னும் ஃபேனா இருக்காங்க. அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். இன்னும் அவர் பல படங்கள் நடிச்சு நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். மீ- மீனா பாருங்க, அதே மாதிரி இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஆஹ் சொன்ன மாதிரி இந்த மழையில கூட நீங்க எல்லாரும் ஆஹ் இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். <laughs> எஸ், கம்ப்ளீட்லி.
அடுத்து படையப்பா ரிலீஸ்.
ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.